அடுத்து வரப்போகிற 3லிருந்து 4 நாட்களுக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக தாங்க இருக்க போகுது. கடலோர மாவட்டங்களிலும் இந்த கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் இல்ல, கடலோர மாவட்டங்களிலும் மழை பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த தேதிகள்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வானிலை லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இந்த கனமழை அப்படிங்கிறது கடந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து தான் தமிழ்நாட்டில் தீவிரமானதை நம்ம பார்க்க முடியுது. ஜூன் 1, 2 தேதிகளில் பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவானது. அதே போல அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையானது தீவிரமடையும். ஜூன் 1ஆம் தேதி 2ஆம் தேதிகளில் எப்படி நமக்கு மழை பொழிவு இருந்துச்சோ அதே போல ஜூன் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் பலத்த மழை அப்படிங்கிறது தீவிரமடையும். இப்போ முதலாவது கடலோர மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம பேச போகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் நமக்கு பலத்த மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ கடந்த நாட்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பரவலாக நமக்கு மழை கிடைச்சது. ஆனால் அடித்த வெயிலுக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே அடுத்த மழை பொழிவு வரப்போகுது. ஜூன் 5லிருந்து 7 வரைக்கும் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். சில இடங்களில் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலும், ஒரு சில பகுதிகளில் அதிகாலை நேரங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழையானது எதிர்பாருங்க. எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கடலோர மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். மழை குறைய வாய்ப்பு இல்லை. 10ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை குறைய வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறமா தான் ஜூன் 11ல இருந்து 20 தேதிகள் வரைக்கும் தான் நமக்கு மழை சற்று அதனுடைய தீவிரத்தன்மை குறையும். ஜூன் 10 வரைக்கும் கனமழை உறுதியாகவே கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகிறோம். ஆகவே நம்ம சொல்லக்கூடிய தேதிகளில் நீங்கள் உஷாராக இருந்தாலே போதும், நிச்சயமாக நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் கனமழை கண்டிப்பாக கடலோர மாவட்டத்தில் காத்து கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது பதிவாகக்கூடும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லிதாங்க ஆகணும். கனமழை ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கனமழைக்கான வாய்ப்புகள் ஒரு சில இடங்கள்ல மட்டும், எல்லா இடங்களுக்கும் கிடையாது. சில இடத்துல மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மழை பகுதியாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் டெல்டாவில் வந்து மழை வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காலை மற்றும் பகல் நேரங்களில் உங்களுக்கு வெயில் வருவது போல இருந்தாலும் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரத்தில் மழை வாய்ப்புகள் டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பாருங்க. ஏன்னா அடுத்து வரும் நாட்கள் இந்த 10ஆம் தேதி வரைக்கும் டெல்டா பகுதிகளுக்கும் பரவலாக ஒரு சில இடங்கள்ல கனமழை, மாவட்டம் முழுவதும் கிடையாது, சில இடத்துல ஆங்காங்கே பகுதியான மழை பொழிவாக பதிவாகக்கூடும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல டெல்டாவில் எதிர்பார்க்கலாம். குறிப்பா இந்த கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா கடலோர பகுதிகளில் அதீத கனமழை 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டருக்கு மேல மழையினுடைய தீவிரம் இருக்க போது, அதிலும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் 50 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுலாம் அங்க பதிவாக போகுது. ஆகவே கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல கடலோர பகுதிகளில் அதீத கனமழைங்கிறது நிச்சயமா பதிவாகிரும் 50 சென்டிமீட்டருக்கு மேல. இதனால தமிழ்நாட்டிற்கு என்னங்க பயன்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏன்னா கர்நாடகாவில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது நிச்சயமா நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவு அதிகரிக்க போது ஜூன் 15க்குள்ள மேட்டூருடைய நீர் அளவு நமக்கு வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னா கர்நாடகா பகுதிகளில் பெய்யக்கூடிய அதி கனமழையின் காரணமாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா மேட்டூர் பகுதிகளில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கும். ஜூன் 15 அது வரைக்குமே நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட மழை வாய்ப்புகள் அதிகமாக தாங்க இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கேரளா பகுதிகள், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல உறுதியாகவே ரெட் அலர்ட், அதுல சந்தேகமே கிடையாது. கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் ரெட் அலர்ட் கொடுத்தே ஆகணும், சந்தேகமே வேணாம். அந்த அளவிற்கு மழை பொழிவும் 30 சென்டிமீட்டர்ல இருந்து 50 சென்டிமீட்டர் மழை வரை தீவிரமடைய போது கடலோர பகுதிகளுக்கு. தமிழ்நாட்டினுடைய நிலவரம் பொறுத்தவரை இப்போ அடுத்ததை நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி பேச போகிறோம். ஏன்னா கடலோர மாவட்டங்கள் அப்படின்னோடனே நிச்சயமாக நம்ம கேரளா, கர்நாடகாவையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, எங்கள் மாநிலங்கள் பற்றியெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு. அதனால தான் நம்ம தொடர்ந்து கேரளா, கர்நாடகா பற்றி நம்ம பேசியிருந்தோம். அடுத்தபடியாக நம்ம தென் தமிழகத்தை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல, மார்ச் மாதத்துல வந்த வெயில் போல நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இயல்பான ஒரு வானிலை, பகல் நேரங்களில் இயல்பான வெப்பம் பதிவாகும். அதே போல மழை பொழிவுகளும் படிப்படியாக கணிசமாக அதிகரிக்கும். இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், மதுரை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். இன்றைக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்கும். அதுல நமக்கு சந்தேகமே வேணாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும், ஏன்னா கேரளாவில் மழை தீவிரமடையும் போது தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழைங்கிறது தீவிரமாகும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் இந்த கனமழையை எதிர்பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டங்கள், புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள் கூட நமக்கு விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள், இந்த தஞ்சாவூரினுடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை பகுதிகள், அதை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல காலை நேரங்களில் கூட நமக்கு மழை கிடைக்கலாம். ஏன்னா டெல்டா கடலோர பகுதிகளில் ஒரு சில நேரங்களில் காலை நேரங்களில் கூட நமக்கு மழை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே எது எப்படியாக இருந்தாலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. கூடுதல் மழைங்கிறது உறுதியாக நம்ம தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. மழை முடிஞ்சிருச்சானா கண்டிப்பாக முடியலை. ஜூன் 10 வரைக்கும் மழை இருக்கு. அதனால மாலை இரவு நேரங்களில் அதிகம் எதிர்பாருங்க. காலை பகல் நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் சற்று கணிசமாக அதிகரித்தாலுமே கூட இரவு நேரங்கள்ல இந்த கனமழை வந்து வெளுத்து வாங்கிரும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசியில அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை. 24 மணி நேரமும் எங்களுக்கு மழை வருமான்னு கேட்டிருக்காங்க. தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள்ல 24 மணி நேரமும் இப்போதைக்கு மழை வாய்ப்பு கிடையாது. கொஞ்ச நேரம் 1 மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் மழை வாய்ப்புகள் வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் படிப்படியா நமக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது உங்களுக்கு 5 மணி நேரம், 6 மணி நேரம் நமக்கு மழை எல்லாமே காத்திருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி நமக்கு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் மழையினுடைய தீவிரத்தை. விட்டு விட்டு மழை வந்து அதிகரிக்கும். சில இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாகவும் தேனி, தென்காசியில கொட்டி தீர்க்க வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்துல வானம் மேகமூட்டம் தான். மழை பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக கன்னியாகுமரியில இருக்கும். கன்னியாகுமரியில எல்லா இடங்களுக்குமே நம்ம கனமழைங்கிறது கிடைக்காது. சில இடத்துல மட்டும் சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை போல எதிர்பாருங்க. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நமக்கு வந்து விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதிகள்லாம் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை கிடைக்கும். பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு மற்றும் சின்னக்கல்லாறுல கனமழையும், கோயம்புத்தூர் நகர பகுதிகள் இந்த மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து போத்தனூர் உள்ளிட்ட பகுதிகள், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சிலாம் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். அதிக அளவு அதி கனமழையெல்லாம் கிடையாது. கோயம்புத்தூர்ல வந்து பொள்ளாச்சி, கிணத்துக்கடவுல அதி கனமழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. அதி கனமழையெல்லாம் இப்போ கிடையாது. உங்களுக்கு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். சாரல் மழை போல இருக்கும். அவ்வப்போது வானம் மேகமூட்டமா இருக்கும். அவ்வளவுதான். நமக்கு வந்து உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அறிவிக்கிறோம். தற்போதைக்கு உங்களுக்கு மழை தீவிரம் எதுவும் இல்லை. நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ ஜூன் 10 வரைக்கும் நம்ம மழை சொல்லியிருக்கிறோம். அது வரைக்கும் நமக்கு மழை தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறமா தான் மழையினுடைய வாய்ப்புகள் குறைய தொடங்கும். தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.